வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம கத்திரிக்காய் தோட்டத்துக்குள்ளே போவோம். இன்றைக்கி கொஞ்சம் நிறையா கத்திரிக்காய் வந்திருக்கறனால கத்திரிக்காய் பறிக்க போகிறோம். பாருங்கள் எப்படி குண்டாக அழகாக இருக்கிறாரு பாருங்கள். வெயில் பட்டு அப்படியே மினுமினுக்குது பாருங்கள் கத்திரிக்காய். அதனால் இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவை பறித்து சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், சட்னி கூட பண்ணலாம். கத்திரிக்காவை சுட்டு சட்னி அரைச்சா தோசைக்கு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் கத்திரிக்காய் சுட்டு அரைக்கிற சட்னி. அது மாதிரி நம்ம நம்ம வீட்டில் மண் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களால் முடிஞ்ச காய்கறிகளை பயிரிடுங்க. அதிலேருந்து விழற இலை தழையெல்லாம் கூட நம்ம வந்து எருவாக்கி அவங்களுக்கு போடலாம். இந்த இது வந்து நான் விதைக்காக விட்டு வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காய் முத்தி வச்சு முத்தி போச்சு. அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாட தேவைக்கான காய்கறிகளை நம்ம வந்து நம்ம தோட்டத்திலே பயிரிட்டுக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட மண் இல்லை பின்பக்கம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து ஜாடியில் வச்சுக்கலாம். சின்ன சின்ன ஜாடியில் அந்த மாதிரி ஜாடியெலாம் விற்கிது வச்சிங்களாம், பிளாஸ்டிக்கில் பையில் பண்ண மாதிரி. அந்த மாதிரியான ஜாடியை எடுத்து நீங்கள் வே செய்கிற செடியெலாம் நட்டு பால்கனியில் வச்சுக்கலாம், மெத்த மேலே வச்சுக்கலாம். அதுங்களுக்கு அப்பப்போ ஊட்டச்சத்து கொடுக்கணும், தண்ணி ஊற்றிட்டு வரணும். அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டாவே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அன்றாட தேவைக்கான காய்கறிகள் உங்களுக்கு கிடச்சிரும். அதை நம்ம வெளியில் வாங்கினோம்னா அது சுத்தமாக இருக்காது. அது இல்லாமல் அவங்க வந்து அந்த மருந்தெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலையே இதெல்லாம் நட்டுக்கினீங்கனாக்கா செலவு அதிகம் கிடையாது. நல்ல சுத்தமான தரமான காய்கறிகள், நம்ம என்ன சாப்பிட்றோம் என்ன நம்ம குடும்பத்துக்கு கொடுக்குறோன்றது உங்களுக்கு தெரியும். அதுதான். அது இல்லாமல் அந்த தோட்ட வேலை செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அது உள்ளே நம்ம இறங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, தோட்டத்துக்குள்ளே போயிட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் பறிச்சிருக்கிறோம் பாருங்கள். ஒரு கிலோ இருக்கும். மறைஞ்சி மறைஞ்சி இருக்கிறாங்க, நம்ம தேடி தேடி பறிச்சிக்க வேண்டியது தான். அதாவது இப்போது நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. அப்படியே அதிலேயே மூழ்கி அதுங்களுக்கு அதை சுத்தப்படுத்துறது, எரு போடுறது, அப்புறம் தேவையில்லாத கிளைகளை வெட்டுறதுன்னு எனக்கு அங்கே போயிட்டாவே எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. அவங்களோட உரையாடிக்கிட்டு அவங்கள தடவி கொடுத்துக்கிட்டு அப்படியே நான் நேரத்தை ஓட்டிடுவேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே வரணும்னாவே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் என்ன செய்கிறது, நம்ம எல்லா வேலையும் நம்ம செஞ்சாகணும். அதனால் கொஞ்சம் நேரம் தோட்டம் வேலை, கொஞ்சம் நேரம் வீட்டு வேலை அப்படின்னு மாற்றி மாற்றி பார்த்துக்க வேண்டியது தான்.
இன்றைக்கி அதுதான் நம்ம கத்திரிக்காய் அறுவடைக்கு வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம பை பை சொல்லிட வேண்டியது தான். இந்த மாதிரி நான் தோட்ட வேலை பண்ணும்பொழுது என்னுடைய கோழிகளும் என் கூட வந்துடுவாங்க. எப்போதும் வந்துட்டு என் கூடயே சுற்றிக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் ஏது செய்கிறேன் அப்படின்னு பார்த்துட்ருப்பாங்க. ஏன்னா மண் நோண்டினோம்னா மண்ணில் அந்த பூச்சிலாம் வரும், அதெல்லாம் சாப்பிடலான்றதுக்காக அவங்க வருவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்துக்கிறது கத்திரிக்காய் வெட்டுறதுக்கு, அது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்களும் என் கூடயே வராங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, நீங்கள் செடிலாம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா அந்த மாதிரி செடியெலாம் வச்சு வளர்த்து சந்தோஷப்படுங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த செடிங்க வளர்றத கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ போய் பார்க்கணும். நானும் வந்து அப்பப்போ போய் பார்ப்பேன். இன்றைக்கி இவ்வளோ வளர்ந்துருக்குது, இன்றைக்கி முக்கு வந்திருக்குது, நாளைக்கு பூ வரும். அது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பும் அந்த செடிங்களோடு போயிட்டு அதை பார்க்கும்போது அந்த செடிங்களுக்கும் நம்மளை வந்து கவனிச்சிக்கிறாங்கன்னும் போது அதுங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நமக்கு வந்து டெய்லி போய் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக இருக்கும். நாளைக்கு இது எப்படி வரும், நாளைக்கு பூக்குமா, நாளை மறுநாள் பூக்குமா இப்படின்னு அதை பார்த்து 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 சொன்னேன் இல்லைங்களா. என்னுடைய கோழிங்க வராங்க பாருங்கள். ம் அது மாதிரி இவங்க எப்போதும் எங்கள் கூடயே தான் இருப்பாங்க வச்சிங்களா. அப்போ அதனால் நான் தோட்ட வேலை செய்யும்போது நான் தனியாக இருக்கிறேன்றதே எனக்கு இருக்காது. இது ரெண்டு கத்திரிக்காய் பாருங்கள், ரெ ஒட்டி பிறந்த ரெட்டை கத்திரிக்காய். Okay, bye.